நண்பர்களே, welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான வின்னிங்க. நமக்கு இன்றைக்கி 26ஆம் தேதி 26/5/2000 பிடியில் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். 5 6ங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு அருமையான வின்னிங்காக இருந்துச்சு. நல்ல வின்னிங் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அழகாக மேட்ச் ஆகணும். அதுலேயும் நமக்கு குறிப்பாக டபுள்ஸ் வர்ற மாதிரி இருந்தாலுமே நமக்கு என்ன வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ஆட்டத்தில் வரணும். இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க, பொதுவாக வந்து ஒரு அன்சோல்டு போய் தான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சுங்க. 265ங்க. 265 தான் இன்றைக்கி வந்துச்சு. 69 நினைக்கிறேன். எஸ், 269 அப்படிங்கிற நம்பர் ஒரு நம்பர் வந்துச்சு. 269. இந்த 269இல் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நமக்கு அங்கே நீங்கள் அப்படி எடுத்தாலும் கூட இங்கே பாருங்கள், 2 6 அன்சோல்டு போன நம்பர் அடுனா கூட நமக்கு 2 நம்பர் இருக்குது. இப்போ அன்சோல்டை தாண்டி நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் அடித்தாங்க? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்னென்னா 956. அதுலேயும் நமக்கு 2 நம்பர் இருக்குது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 2 நம்பர் வர மாதிரி தான் நான் வின்னிங் நம்பர் கொடுத்துருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி அடிக்க ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா அன்சோல்டு நம்பர் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு 269ன்னு கொடுத்தாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 956ன்னு கொடுத்தாங்க. இதில் வந்து இந்த இப்படி, அதாவது நீங்கள் இப்படி எடுத்திருந்தாலும் கூட 62 26ங்கிறது நமக்கு அன்சோல்டு நம்பரில் வின்னிங் நம்பர், சரிங்களா? அடுத்து வந்து 56 அன்சோல்டு இப்போ ரிசல்ட்டில் வின்னிங் நம்பர். நம்ம எப்படி பார்த்துருந்தாலும் நமக்கு 2 நம்பர் வின்னிங் நம்பர் வந்திருக்கும். அதை தான் நம்ம திரும்ப சொன்னோம். எப்படி பார்த்தாலும் நமக்கு வின்னிங் நம்பர் வரும், வராமல் போகாது. அதனால தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் அன்சோல்டை தாண்டினா கூட நமக்கு இந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்ன ஆடினாங்க, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? பெண்டிங் நம்பரு அது வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 நாளாக இருந்தால் 9 நம்பர் ஆடினாங்க ஏ போர்டில், சரிங்களா? இது வந்து ஏ போர்டில் ஆடின நம்பர். அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த நம்பர்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு எத்தனை நாளாக இருந்துச்சு? 5ஆம் நம்பரு ஒரு 5 நாளாக இருந்துச்சு, சரிங்களா? 5 நாள் 5ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டு 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பரு. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் இன்றைக்கி சி போர்டில் கிடச்சிது. அது எத்தனை நாள் நமக்கு பெண்டிங்கில் இருந்துச்சு? 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு 6ஆம் நம்பர். இது ரெண்டையும் பார்க்கும்போது நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு 13 ஒரு 11 ரெண்டு நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடினாங்க. அதை தான் நான் சொன்னேன், கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் நம்ம சொன்னோம் 20ஆம் தேதியில் ஆரம்பித்தோம். 20ஆம் தேதியிலேருந்து நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். தொடர்ந்து நமக்கு இதோட எத்தனாவது ட்ரா? 6வது ட்ரா, நாளையோட 7வது ட்ரா, இத்தனை ட்ராவுமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான் வந்துச்சு. காரணம் என்னென்னா நம்ம எப்படி எதிர்பார்க்குறோமோ அப்படி தான் வரும். அது போக நம்ம ஒரு கணக்கு வச்சுருக்கோங்க. என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு சும்மா ஒரு ரேண்டமாக வின்னிங் கொடுக்குறது மட்டும் தான் என்னோடய நோக்கம்னு நினச்சிக்காதீங்க. அது போக நிறைய ரிசர்ச் நிறைய பண்ணுவோம். எப்படி எப்படிலாம் வின்னிங் நம்பர் வரும், எப்படிலாம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம தரவாக செக் பண்ணி செக் பண்ணிகிட்டே இருப்போம். தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். இப்படி வருதா, அப்படி வருதா, இப்படி வருதா, அப்படி வருதான்னு வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். அதெல்லாம் ஒரு டேட்டாவாக கொண்டு வந்து தான் உங்களுக்கு ஒரு நம்பரை கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக ஒரு டேட்டா இல்லாமல் நமக்கு கண்டிப்பாக செய்யவே முடியாது. ஒரு ஆர்என்டிங்கிறது ரொம்ப முக்கியம், அதோடைய உழைப்பு ரொம்ப முக்கியம். இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோ போடணும், கெஸ்ஸிங் வீடியோ போடணும் அப்படின்னாலுமே அதுக்கான உழைப்பு பின்னாடி இருக்கும். பின்னாடி இல்லாமல் போடவே முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். சும்மா 2 நம்பரை வச்சு நீங்கள் வீடியோ போட நினச்சிக்கோ நினச்சிக்க தப்புங்க. நிறைய விஷயங்கள் பின்னாடி நாங்கள் செய்கிறோம். அந்த வீடியோ அல்லாமல் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுறாங்க, என்னென்ன நம்பர்லாம் வருது, எப்படிலாம் ஆடிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன எந்தெந்த கம்பெனிக்காரங்க எந்தெந்த மாதிரி ஆடுறாங்க, எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்து தான் ஒரு நம்பர் கொண்டு வர மாதிரி ரேண்டமாக கொண்டு வரதே கிடையாது. அதனால் கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எஸ்எஸ் நம்முடைய கம்பெனி தான், எஸ்எஸ் கம்பெனி தான் நம்முடைய ஓல்டு கம்பெனி. ஓல்டு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன ட்ரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 469வது ட்ரா. சரிங்களா? இதுக்கு நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/5/2025 எஸ்எஸ் கம்பெனியோடைய 469வது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே புரியல என்ன நம்பர்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர். ட்ரையல் நம்பர் வந்து 470, அதாவது 847ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட எஸ்எஸ் கம்பெனியோட ரிசல்ட்டு 753. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 956 இன்றைக்கி வந்து நமக்கு என்ன ரிசல்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 469. இதென்னங்க இது இன்னையோட ட்ரா நம்பரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 269. இது என்னங்கன்னா இன்றைக்கி வந்து அன்சோல்டு நம்பர். புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இத்தனை நம்பர் சம்மந்தப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? இது வந்து ட்ரையல் நம்பர், இது அன்சோல்டு நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து இன்றைக்கி draw number, result, old result, போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் இன்றைக்கி என்னெல்லாம் எடுத்திருந்தாங்கன்னு பார்த்தோம்னா நிறைய நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க. இதில் ஒன்றாம் நம்பர் இன்றைக்கி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 34 நாளாக பெண்டிங்கு. அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் 2, சி போர்டில் 2, இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து பி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8, சி போர்டில் வந்து உங்களுக்கு 17, 18. சரிங்களா? இது வந்து ரெண்டாம் நம்பர். அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 16, 16னா என்னையோட சேர்த்து 17 இல்லையா? இன்னையோட சேர்த்து 17 நாள் ஆச்சு. அடுத்து வந்து நமக்கு 3, 6, இதெல்லாம் வந்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் அதிகமான பெண்டிங்கில் ஏ போர்டில் அதிகமாக பெண்டிங் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து வந்து 4 நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 3 தான் ஆச்சு, 3 நாள் தான் ஆச்சு, 3 நாள். அடுத்து வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு 0 நேற்று வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சி போர்டில் 41 நாள் பெண்டிங். சரிங்களா? இதுவும் நமக்கு சி போர்டு பெரிய பெண்டிங் தான் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 10, சரி இன்னையோட 11, இன்னையோட 11. அடுத்து பி போர்டில் வந்து 6, சி போர்டில் 7, இவ்வளோ தான் இருக்குது அஞ்சாம் நம்பர். அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 11, சி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு 0. சரிங்களா? அடுத்து ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டு பொறுத்தவரைக்கும் 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 28, சி போர்டில் வந்து ஒரு 4, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அப்படியே ஒரு போர்டு பெண்டிங்கும் இருக்குது பி போர்டில். அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 69, சி போர்டில் வந்து ஒரு 5. சரிங்களா? இதான் பெண்டிங் நம்பர். எட்டாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது, பார்க்கலாம் அடிக்குதாங்களா இல்லையான்னு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி 0, பி போர்டில் வந்து ஒரு 29, சி போர்டில் ஒரு 2, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 சொல்ல வேணாம். ஏ போர்டில் 1, சி போர்டில் 4, பி போர்டில் 7. சரிங்களா? 1 4 7, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்பர் ஆடலாம், என்ன நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு 7 நம்பர். ஏன் 7 நம்பர் கொடுக்குறாங்க? 9க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. யாருக்காவது 9க்கு 7 வருது அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு 9க்கு 7 வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 7 நம்பர் வரும். 7 நம்பருக்கான ஆட்டம் இருக்குது அதிகமாக. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு அந்த இடத்துல என்ன வரணும்? மேக்ஸிமம் 1ஆம் நம்பர் தான் வரணும். ஏன் 1ஆம் நம்பர் வரணும்? 9க்கு 1, ஒன்பதாம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா என்ன நம்பர் என்னாச்சு? கிட்டத்தட்ட ஒரு 34 நாள் ஆச்சு. 34 நாளாக வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர் நாளைக்கு ஆட்டத்தில் வரலாம் அப்படிங்கிற நம்பிக்கை. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இது வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தொடர்ந்து இப்போ 4-5 ட்ராவை எல்லா கம்பெனிக்காரங்களும் நமக்கு பெண்டிங் நம்பர் எடுக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் ஆல்மோஸ்ட் பெண்டிங் எடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு 1ஆம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பர்லேருந்து எடுத்து ஆடலாம். மற்ற பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினா 1ஆம் நம்பர் எடுக்கலாம். அடுத்து மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுக்குறோம்? ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வந்து நமக்கு வரணும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு அந்த இடத்துல எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்புகள் இருக்குது. 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலான்னு தான் தோணுது. 8 3 அல்லது 8ங்கிற 2 நம்பருமே அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல வரலாம். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப வந்தால் 3 இல்லைனா 6 அதுக்குள்ளே தான் சரி வந்தால் 3 இல்லைனா 8 இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். 4ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது 4 நம்பர் வருதான்னு பாருங்கள். 4 நம்பர் பேசிக்காகவே வரணும் நாளைக்கு இருக்கான்னு பாருங்கள். அப்படி தாண்டி 4 நம்பர் வரலன்னு நாங்கள் வரும்னா 2ஆம் நம்பர் வரும். எனக்கு இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. 4 2ங்கிறது நாளைக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் வருது. நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அந்த நம்பரில் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 6ஆம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? 4ஆம் நம்பர் கொடுக்குறோம் 1. இதில் வந்து நமக்கு 1ஆம் நம்பர் வேண்டாமே, 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். 64 78ங்கிற நம்பருக்குள்ளே வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.